கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு கையில் பணம், தனம், மணி ரொட்டேஷன் என்பது இருக்குது. அதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் உங்களுடைய வேலைகள், வேலை வாய்ப்புகள் பிரமாதம். யாரெல்லாம் வேலையில் இது வரைக்கும் பெரிய லெவலில் ப்ராஜெக்ட் பண்ண முடியல, வேலையில் பெரிய லெவலில் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த வாரம் உண்டு. கடந்த காலங்களில் நான் வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கேன், அந்த எஃபர்ட்டுக்கான ரெக்கக்னைஸ் இந்த வாரத்தில் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் உண்டு. ஸோ எந்த அளவுக்கு உங்களுடைய வேலையில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக நல்லதொரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அடைவீங்க. காரணம், உங்களுடைய ராசியிலே சனி அவர் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கார், வெற்றி ஸ்தானத்தில். ஸோ ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா இந்த வாரம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் ஏதாவது கடன் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா இது வரைக்கும் கிடைக்காத கடன் இந்த வாரம் உங்களுக்கு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நீங்கள் என்ன காரணத்துக்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் நீங்கள் வெற்றி கொள்வீங்க. ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படின்னா வழக்குகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள், இதுவும் ரொம்ப முக்கியம். உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பிஸ்னஸ் ரொம்ப லாபகரமாக இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் நல்ல பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நீங்களும் லாபம் அடைவீங்க, உங்கள் பார்ட்னரும் லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 10ஆம் இடத்துல புதன் குரு சனி பார்க்கறதுனால உங்களுடைய அந்தஸ்து கூடும், கௌரவம் கூடும், புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் இது மார்கழி மாதமாக இருந்தால் கூட பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லதொரு வாரமாக, ஏற்றமான வாரமாக இது இருக்குது. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் பைரவருடைய வழிபாடும் குறிப்பாக நரசிம்மருடைய தரிசனமும் பண்ணுங்கள். சிறப்பான பலன்கள் உண்டு.